ஆனால் வசனங்கள் வந்து ராம் சரண் வாயிலிருந்து, அவர் ரஜினி சார் வாயிலிருந்து வர்றதை விட கமல் சார் வர்றதை விட ரொம்ப மொக்கையாக தான் வந்துச்சுன்னு நினைக்கலாம். அவருடைய டைலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி பொலிட்டிக்கல் சட்டையர் படம்னா எப்படி நம்ம அரசியல் படம் நம்ம மூளையை வந்து திணிச்சு விட்டு பயங்கரமாக வந்து நம்மளை வந்து முறுக்கேற்றணும், அந்த மாதிரி டைலாக் இல்லாத ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால இனிமேல் பிரம்மாண்டத்தை மட்டும் நம்பி சங்கர் சார் படத்துக்கு நம்ம யாருமே வர வேணாம். கதையோடு சேர்ந்து பிரம்மாண்டம் சேர்ந்து ஒரு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரலாம். அதனால அந்த கேம் சேஞ்சர் வந்து ஒரு ஆவரேஜாக படம். ஆனாலும்
சீன் கொஞ்சம் திக்கோய் மாதிரி பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நல்லா இருக்குது. பட் ஒரு ஹீரோவா வந்து அவரால் நம்மளை ஏற்ற முடியல. என்னடா இது ஒரு மாதிரி செட்டே ஆகாத மாதிரி இருக்குது. மாஸ் சீன், அந்த மாஸ் சீன்லாம் காட்டுறாங்க, யாரும் கத்தவே இல்லை. ஹெலிகாப்டர்ல இருந்து வந்து வராரு, தமன் பிஜிஎம் போறாரு, அதெல்லாம் கத்தணும்னே தோணல. அந்த அளவு வந்து இது காப்பி வச்சு மேலே இதுவா உயர்ச்சி அதெல்லாம் இல்லை, அதே காப்பி கார்டு தான் அது. அதெல்லாம் அட்லியெல்லாம் எடுக்காதீங்க. இன்னும் ஹிந்திக்கு போயிட்டா பெரிய எல்லாம் கிடையாது. படம் வந்து தரவா கொடுக்கணும். அந்த வயசுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல தான் இருக்கிறாங்க, ஹிந்தியில எடுக்காதீங்க, அட்லியில எடுக்காதீங்க.
கேம் சேஞ்சர் படம் எப்படி இருக்கு ப்ரோ?
கன்றாவே அதுங்க, கன்றாவே இது. அதாவது படம் வந்து படம் மாதிரி போல லாஜிக்கும் இல்லை, அந்த சீன்கள் நம்மளால தாவ முடியல. சங்கர் வந்து இதை காட்டுற அதை காட்டுற சொல்லிட்டு டப்பு டப்புன்னு காட்டுறாரு. பட் என்னடா இது எப்படா இது எப்படா இது எப்படா இதுன்னு கேட்டே அவன் உயிர் போயிடுது. அந்த அளவுக்கு வந்து லாஜிக் மிஸ்டேக் கிடையாது. பார்த்தா கிரிஞ்சியாகுது. லவ் எல்லாம் காட்டுற சொல்லிட்டு ரொமான்ஸ் எல்லாம் அவ்வளோ கிரிஞ்சி பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஹீரோயினை போட்டு ஏதோ கோவத்தாடகிறன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பாத்ரூம் அடக்க வச்சானுங்க சில படத்தை. அந்த அளவுக்கு வந்து வெறியேத்தி விட்டானுங்க படத்தை.
சங்கர் படம்னாலே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப வேற லெவல்ல இருக்கும்.
இவரு இல்லைங்க, என் தெரிஞ்சு சங்கர் அவுட் ஆஃப் ஃபார்ம்னு நினைக்கிறேங்க. உண்மையிலே அவரால் முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரம்மாண்டம் எத்துறாரு, ஓகே பிரம்மாண்டம் இருக்குது படத்துல. அந்த பிரம்மாண்டம் ஒர்த்தாடுனால இப்போ சிவாஜி த பாஸ் எவ்வளவு பிரம்மாண்டமான படம், பட் அந்த படத்துக்கு ஒர்த்து அந்த பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்துக்கு படமும் ஒர்த்து. அந்த மாதிரி வந்து எடுக்க முடியல. இப்போ சும்மா பிரம்மாண்டம் மட்டும் பொம்மைன்னு காமிச்ச வேலைக்கு ஆகுதுல்ல. அது நல்லா ஒத்து போனோம், கதையோட ஒத்து போனோம், லாஜிக்கலா போனா தானே கொஞ்சமாச்சு பார்க்க தோணும். இது சுத்தமாக சொதப்பல் தான். பிரம்மாண்டம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
சங்கர் ஃபீல்ட் அவுட் தானா? இனி ரிட்டையர்ட் ஆகிற வேண்டியதானா?
மொத்தமா சொல்ல முடியாது ப்ரோ. மறுபடியும் ஒரு படம் கொடுத்தாங்க, நான் கண்டிப்பா கம்பா கொடுக்கல, அவரால் முடியும். பட் அவர் என்ன தெரியல, உள்ள கிரிஞ்சியா தின்னுறாரு. அதை வந்து நல்லா கதை வைஸ் நல்லா சூஸ் பண்ணி அதை நல்லா ஸ்க்ரீன் பிளே வைஸ் நல்லா கரெக்டாக கொடுத்தாருன்னா சிவாஜி இந்த முதல் ஒன்று அந்த மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு அப்படின்னா உண்மையிலே கம்ப கொடுக்க முடியும் அவரால். இதெல்லாம் வந்து வேஸ்ட், இதெல்லாம் வந்து குப்பை படம். அதெல்லாம்
சங்கரோட அசிஸ்டன்ட் எல்லாருமே வேற லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனா சங்கர் பாத்தீங்கன்னா கீழே இறங்கிட்டே போயிட்டு இருக்காரு.
யார் அட்லியா? அட்லியா அதெல்லாம் வந்து சொல்லாதீங்க, அதெல்லாம் கை ஊற்றுவேன். இது காப்பி வச்சு மேலே இதுவா உயர்ச்சி அதெல்லாம் இல்லை, அதே காப்பி கார்டு தான் அது. அதெல்லாம் அட்லியெல்லாம் எடுக்காதீங்க. இன்னும் ஹிந்திக்கு போயிட்டா பெரிய எல்லாம் கிடையாது. படம் வந்து தரவா கொடுக்கணும். அந்த வயசுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல தான் இருக்கிறாங்க, ஹிந்தியில எடுக்காதீங்க, அட்லியில எடுக்காதீங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றிமாறன், நம்ம சுந்தர்சி எவ்வளவு காமெடி சூப்பரா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து தமிழ்ல தான் நிறைய பேர் இருக்காங்க. அட்லி சேர்க்காதீங்க. நானா நான் சொல்றேன், சங்கரே நீங்க அட்லி நிலைமைக்கு மாறிடாதீங்கன்னு சொல்றேன். அதுதான் சொல்ல வருவேன். சங்கர் நல்லா உங்க பேர்லயே இருங்க.
கேம் சேஞ்சர் ஒன்லைன்ல சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க?
கேம் சேஞ்சர்ல இது பொலிட்டிக்கல் சேஞ்சர் தான். படம் வயசு ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணல, சிம்பிள்.
ராம் சரணோட ஆக்டிங்
அவர் என்ன ஒரு ஃபேஸ் கட்டே வந்து நம்மளுக்கு எமோஷன் ஓட்ட மாட்டேங்குங்க. பட் அந்த அஞ்சலி சாகும்போது நான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிருக்காரு. அவங்க அம்மா அஞ்சலி அது சாகும்போது கொஞ்சம் அவரு சீன் நல்லா இருக்குது. அந்த ஃபிளாஷ்பேக் சீன் கொஞ்சம் திக்கோய் மாதிரி பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நல்லா இருக்குது. பட் ஒரு ஹீரோவா வந்து அவரால் நம்மளை ஏற்ற முடியல. என்னடா இது ஒரு மாதிரி செட்டே ஆகாத மாதிரி இருக்குது. மாஸ் சீன், அந்த மாஸ் சீன்லாம் காட்டுறாங்க, யாரும் கத்தவே இல்லை. ஹெலிகாப்டர்ல இருந்து வந்து வராரு, தமன் பிஜிஎம் போறாரு, அதெல்லாம் கத்தணும்னே தோணல. அந்த அளவு வந்து அந்த இது சூட் ஆகல அவருக்கு. சிரஞ்சியோட பேரனா பையனா, அதனால வந்து படம் வந்து ஓனா இது வந்து முட்டாள்தனம். ஹீரோ மெட்டீரியல் கரெக்டாக சூஸ் பண்ணதான் சொல்றேன். சங்கருக்கு 2 மார்க்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க? 10க்கு 2 மார்க் தான்.
2 மார்க் தான். அது கூட ஒன்று எதிராக சங்கரோட பிரம்மாண்டத்துக்கு, இன்னொன்று வந்து ஸ்டோரி பொலிட்டிக்கல் மெசேஜ்ல ஓப்பனாக வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கு ஹேட்ஸ் ஆஃப், அதுக்கு 1 மார்க். மற்றபடி 8 மார்க் சுத்தம் மைனஸ், நல்லாவே இல்லை.
சங்கர் சார் வந்து பெரிய கம்பேக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்ச படம் தான் இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்தியன் 2 எடுத்ததுக்கு பின்னாடி பார்த்தா இந்த படம் கொடுத்துருக்காப்புல. இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு தடவை ஒன் டைம் வாட்சபிள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ பட்ஜெட் போட்டோம், இதை வந்து சிறப்பாக அமையாது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அது காரணம் ஸ்க்ரீன் பிளே. சங்கர்னாவே பிரம்மாண்டம், அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது, இனிமேல் ஒருத்தர் பிறந்து வரணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பிறந்துலாம் வரல, ஏற்கனவே வந்துட்டாங்க. அவரோட அசிஸ்டண்டே இருக்காப்புல. இந்த இவரோட நல்லாவே பில்டப் ஷாட்ஸ் வைக்கிறாப்புல, பிரம்மாண்டம் காமிக்கிறாப்புல. நம்ம அட்லியை சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜை சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல்சனை சொல்லலாம். இவங்க பண்ணுற பிரம்மாண்டத்துக்கு அளவே இல்லாமல் போச்சு. அதனால இனிமேல் பிரம்மாண்டத்தை மட்டும் நம்பி சங்கர் சார் படத்துக்கு நம்ம யாருமே வர வேணாம். கதையோடு சேர்ந்து பிரம்மாண்டம் சேர்ந்து ஒரு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரலாம். அதனால அந்த கேம் சேஞ்சர் வந்து ஒரு ஆவரேஜாக படம். ஆனாலும் இதை மீறி அவர் சொன்ன விஷயங்கள் இருக்குது தெரியுமா? ஏன்னா அவர் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரப்ஷனை ஒழிக்கணும்னு ஒரு படம் எடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் கரப்ஷனை ஒழிக்கிற படம் எடுத்தாருன்னா மக்கள் நம்மளாம் திருந்தணுங்க. திருந்தினா மட்டும்தான் இந்த கரப்ஷன் ஒழிக்கணும். கரப்ஷன் ஒழிஞ்சாதான் அவர் வேற கான்செப்டுக்கே போவார் போல இருக்கு. அதனால வந்து அவர் வேற கான்செப்டுக்கு போறதுக்காண்டியாவது மக்கள்லாம் திருந்துங்க. தயவுசெய்து வந்து கரப்ஷனை வந்து ஒழிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஆக மொத்தத்தில் இந்த கேம் சேஞ்சர் கருத்துக்களால் வந்து ஒரு ரொம்ப அருமையான படம். ஆனால் வசனங்கள் வந்து ராம் சரண் வாயிலிருந்து, அவர் ரஜினி சார் வாயிலிருந்து வர்றதை விட கமல்ஹாசன் வர்றதை விட ரொம்ப மொக்கையாக தான் வந்துச்சுன்னு நினைக்கலாம். அவருடைய டைலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி பொலிட்டிக்கல் சட்டையர் படம்னா எப்படி நம்ம அரசியல் படம் நம்ம மூளையை வந்து திணிச்சு விட்டு பயங்கரமாக வந்து நம்மளை வந்து முறுக்கேற்றணும், அந்த மாதிரி டைலாக் இல்லாத ரொம்ப வருத்தமாக இருக்கு.
தெலுங்கு ஆக்டர்ஸ்க்கு எப்படி
நல்ல வேளை அவங்க வந்து முதல்லயே சொல்லிட்டாங்க இது தெலுங்கு படம்னு சொன்னதுனால, நம்ம வந்து தெலுங்கு படமாக பார்த்ததுனால நிறைய பேர் நிறைய கழுவி ஊற்றல, ஆவரேஜ் படம்னு சொல்கிறோம். இது தமிழ் படம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமாக கனெக்ட் ஆகாது. ஆனால் தமிழ் ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யாலாம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவரோட ரோலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம் ரோலுக்கு வந்து அவர் எடுக்கவே இல்லை. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. சிஎம் ரோலுக்கு பண்ணுறதுக்குன்னு நிறைய கேரக்டர் இருக்காங்க. அந்த கேரக்டரை வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அது இல்லாத வந்து கொஞ்சம் கஷ்டம்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 கொடுக்கலாம் அந்த படத்துக்கு. நிறைய மிஸ்ஸிங், அதனால வந்து 6.5.